ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips video தான் பார்க்க போகிறோங்க. நம்ம எல்லாத்து வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சேஃப்டி பின் வாங்கி அதிகமாக ஸ்டோர் பண்ணி வைப்போங்க. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா சேஃப்டி பின் நம்ம என்ன தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா அங்கங்கே எடுத்து போட்டுருவாங்க. இதிலே வந்து பாதி பின்னு மிஸ் ஆயிருங்க. அந்த மாதிரி எல்லாம் மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு வளையல் எடுத்திருக்கேங்க பாப்பாவோடது. அந்த வளையலில் வந்து இப்போ நம்ம எல்லா சேஃப்டி பின்னையும் வந்து குத்திக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா சேஃப்டி பின் எல்லாமே வந்து வளையலுக்குள்ளே தான் இருக்குங்க. நம்மளுக்கு வேணுங்கும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதனால் அதிகமாக மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி நான் பின் எடுத்து வச்சுருக்கேங்க. நான் இன்றைக்கி பிளாக் கலர் தான் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி ப்ளைனாக குத்துறதை விட இதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் போதுங்க டிசைன் ஆக்கிறதுக்கு. அது என்ன பொருள்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், அது வேறு ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வீட்டில் வைக்கிற பொட்டு தாங்க. பாருங்கள், இப்போ நான் பொட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நான் கல் பொட்டு தான் எடுத்திருக்கேங்க இன்றைக்கி. இப்போ இந்த பொட்டை வந்து இந்த மாதிரி ஒரு பாருங்கள், நான் எப்படி ஒட்டி வைக்கிறேனோ அந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒவ்வொரு பொட்டு தான் ஒட்டுறேங்க. நீங்கள் ரெண்டா பொட்டா ரெண்டு பொட்டாக கூட நீங்கள் ஒட்டிக்கலாங்க. இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்குங்க. இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா பின்லேயும் வந்து பண்ணிக்கலாங்க. இனி ஒயிட் பின்னுங்கும்போது இனி பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நான் ஒரு பாத்திரத்தில் நல்லா வெது வெதுப்பான சுடுதண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் ஒரு 4 கற்பூரம் போல் இப்போ இந்த மாதிரி பொடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. சுடுதண்ணியில் கற்பூரம் போடும்போது அந்த கற்பூரம் சீக்கிரமாகவே கரைஞ்சிருங்க. அதனால் லைட்டாக வெது வெதுப்பான சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சுடுதண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கி விடுங்க. அப்போ தான் கற்பூரம் நல்லா கரைஞ்சி வருங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து கோல்கேட் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், கோல்கேட் சேர்த்தாச்சுங்க. இந்த கோல்கேட்டும் நல்லா கரையணுங்க. அது வரைக்கும் நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கோல்கேட் கரையிற மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இந்த தண்ணி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தண்ணியை வந்து நம்ம எதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணி வாங்க, இந்த தண்ணியை எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு பாட்டிலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வீட்டில் இருக்கிற தலகாணி உரை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த தண்ணியில் நல்லா நனைச்சிக்கலாங்க. நனைச்சி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த டிப்பு பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப எஃபெக்டிவான டிப்புங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்கிற தொடப்பத்தை இந்த தலகாணி உரக்குள்ளே வந்து போட்டுக்கலாங்க. பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அதே மாதிரி பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ இதே மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு சேஃப்டி பின்னை வந்து குத்தி விடுங்க. அதே மாதிரி கீழ் பக்கத்துலேயும் இதே மாதிரி ஒரு சேஃப்டி பின் போட்டு குத்தி விட்டுக்கலாங்க. வாங்க, இப்போ இதை வச்சு நம்ம என்னென்ன க்ளீனிங் ப்ராடக்ட் க்ளீனிங் பண்ணலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த துணியை வச்சு நான் இன்றைக்கி ஃபேன் தான் க்ளீன் பண்ண போகிறேங்க. ஃபேனில் எப்பயுமே வந்து நல்லா டஸ்ட்டாக இருக்குங்க. டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்க வந்து நம்ம டைரெக்டாக க்ளீன் பண்ணும்போது அதிகமாக தும்மல் வருங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லா தூசியும் இந்த துணியிலேயே நல்லா ஒட்டி வந்துடுங்க. அதனால் வந்து கீழே வந்து அதிகமாக தூசி இருக்காதுங்க. பாருங்கள், நான் க்ளீன் பண்ணியிருக்கேன், எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அதனால் இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒற்றையெல்லாம் இருந்துச்சுன்னா இதை வச்சு நம்ம ஒற்றை அடிச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒற்றையெல்லாம் அடிச்சுக்கலாங்க. இப்படி ஒற்றை அடிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அதிகமாக தூசியே இருக்காதுங்க. அவ்வளோ சீக்கிரம் ஒற்றையும் பிடிக்காதுங்க. அதனால் இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்பு என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா பாருங்கள், நான் வீடு துடைக்கிற மாப்பு எடுத்திருக்கேங்க. நம்ம அப்பையில் எடுத்து வச்சோம்லங்க கோல்கேட் தண்ணி. இந்த தண்ணியில் வந்து பாருங்கள், இந்த மூடியில் நான் சின்ன சின்ன ஓட்டையாக போட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த வீடு துடைக்கிற மாப்பை வந்து நான் ஈரம் பண்ணிட்டு வந்திருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம இப்போ ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வீடு துடைக்கலாங்க. இந்த மாதிரி துடைக்கும் போது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன எறும்பு ஈ எதுவுமே வீட்டுக்குள்ளே வராதுங்க. வீடும் நல்லா வாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணுற இந்த தண்ணியை யூஸ் பண்ணி துடைக்கிறதுனால பார்த்திங்கன்னா வீடும் நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. அதே நேரத்தில் நல்லா வாசமாகவும் இருக்குங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க.
ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ பாருங்கள், இந்த தண்ணியவே யூஸ் பண்ணி நம்ம கேஸை வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த தண்ணியில் ஃபஸ்ட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அடுப்பில் இருக்கிற பிசு பிசுப்பு, எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் போயிருங்க, அழுக்கெல்லாம் போயிருங்க. இந்த டிப்பும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம இந்த தண்ணியை யூஸ் பண்ணியே வந்து அடுப்பு மேடை எல்லாமே வந்து தொடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா குட்டி எறும்பு சுத்தமாகவே வீட்டுக்குள்ளேயே இருக்காதுங்க. அதே மாதிரி ஈ, கரப்பாம்பூச்சி எதுவுமே வந்து இந்த கற்பூரத்தோட வாசத்துக்கு எதுவுமே வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.